السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அன்பார்ந்த எனதருமை இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய பேரருளால் பெரும் கிருபையினால் ஒரு சிறப்புமிக்க ஒரு அருமையான ஒரு மார்க்க சூழலில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஒன்றிணைத்திருக்கிறார். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கக்கூடிய மிகப்பெரிய அருள்கொடை. இந்த அருள்கொடைக்காக முதலாவதாக நாம் அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருளை மரணம் வரை நமக்கு வழங்குவானாக. நாம் வாழ்க்கையில் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பானாக, மறைப்பானாக. இந்த உம்மத்தில் நிலவக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், சோதனைகள் அனைத்தையும் நீக்கி கண்ணியம் மிகுந்த சமுதாயமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த சமுதாயத்தை ஆக்கி அருள் புரிவானாக. அன்பிக்கினே எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் மனார் இஸ்லாமிய மையத்தின் தமிழ் பிரிவு ஒருங்கிணைத்து நடத்துகிற அல் அஹ்லாக் என்கிற ஒரு மாநாட்டை, அந்த மாநாட்டிற்கு வருகை தந்து அறிஞர்களுடைய கல்வியை கற்கக்கூடிய ஒரு அருமையான சூழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கிறார். அல் அஹ்லாக் ஒரு முஸ்லிம் மிக கவனமாக சீர்படுத்த வேண்டிய ஒன்று. தன்னிடத்தில் இருக்கக்கூடிய குணங்களை சரிப்படுத்த வேண்டும், அதனை சீர் செய்ய வேண்டும் என்பது அல்லாஹ் ஈமான் கொண்ட மக்களுக்கு மிக முக்கிய கடமை. அந்த வகையில் நாம் அறிந்தோ அறியாமலோ பல்வேறு விடயங்கள் வாழ்க்கையில் பின்பற்றலாம். இல்லாமல் ரஹிம ரப்பி, நம்மில் நிறைய மக்கள் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், நம்மில் நிறைய மக்கள் அவதூறு பரப்பக்கூடியவர்களாக இருக்கலாம், நம்மில் நிறைய மக்கள் புறம் பேசக்கூடியவர்களாக இருக்கலாம், கோல் மூட்டக்கூடியவர்களாக இருக்கலாம். இல்லாமல் ரஹிம ரப்பி, இந்த மாநாடு நமக்கான அந்த கல்வியை இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக தரும். அந்த நீயத்தோடு நாம் அமர வேண்டும்.
சாதாரண விஷயம் அல்ல, இது அல்லாஹ்வின் மிகப்பெரிய நிஅமத். இந்த நற்குணம் சீராக அமைய வேண்டும் என்பது அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்குகிறார். இப்ப போன வகுப்பிலே ஷேக் அவர்கள் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சுட்டிக்காட்டினார்கள். யௌமலா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன, அந்த நாளில் அவனுடைய காசுகளும் அவனுடைய குழந்தைகளும் பலனளிக்க மாட்டார்கள். உலகத்தில் நாம் அதிகம் நேரம் செலுத்தக்கூடிய, நேரம் செலவு செய்யக்கூடிய ஒன்று நம்முடைய பிள்ளைகளோடும் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக அதிகமாக நேரங்களை நாம் கொடுக்குகிறோம். அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில் சலாமத்துடைய உள்ளத்தை சுமந்து வரக்கூடியவர்களுக்கு அந்த உள்ளம் பலனளிக்கும் என்பதாக அல் குர்ஆன் பதிவு செய்கிறார். இந்த உலகத்தில் சலாமத்துடைய உள்ளத்தை நாம் பெறுவதற்காக இந்த உலகத்தில் நாம் அதனுடைய நேரங்களை நாம் செலவழித்தோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் யாருமே உதவளிக்காத அந்த நேரத்தில் இந்த சலாமத்துடைய உள்ளம் நமக்கு பலனளிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் வழியாக பல்வேறு நற்குணங்களை சொல்கிறார். அதில் நாம் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு எறும்பினுடைய தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் பதிவு செய்கிறார். ரொம்ப அழகா இருக்கும். மனிதர்கள் நற்குணத்தோடு நடக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் சூரா நம்லில் ஒரு வரலாற்றை பதிவு செய்கிறான். சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம், உங்களுக்கு எல்லாம் தெரியும், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் உலகத்தின் மிகப்பெரிய ஆட்சியை கொடுத்தான். உல்லிம்னா மன்திகத் தயர், பறவைகள் பேசக்கூடிய மொழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கற்றுக் கொடுத்தான். வ ஜுனூதுஹு மினல் ஜின்னி வல் இன்சி வத்தயர், இந்த உலகத்தில் ஒரு நபியுடைய படையில்தான் பறவைகள் இருக்கும், ஜின்கள் இருக்கும், மனிதர்கள் இருப்பார்கள். அந்த அளவிற்கு விசாலமான ஒரு அருள்கொடையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி சுலைமானுக்கு கொடுத்திருந்தான் அலைஹிஸ்ஸலாம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஹத்தா இதா அத்தவ் அலா வாதின் நம்ல், ஒரு பள்ளத்தாக்கை தன்னுடைய படையோடு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அங்கே வருகிறார். வரும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பள்ளத்தாக்கை சில எறும்பு கூட்டங்கள் அப்படியே கடக்குகிறது. அப்ப அந்த எறும்பு, அந்த தலைமை பொறுப்பு ஏற்ற எறும்பு தன்னுடைய சமுதாயத்திற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருவதை பார்த்தவுடன் சொல்கிறது, யா அய்யுஹன் நம்ல், ஓ எறும்பு கூட்டமே, துஹுலு மசாகீனக்கும், உங்களுடைய வீடுகளில் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள். லா யஹ்திமன்னக்கும் சுலைமான் வ ஜுனூதுஹு, சுலைமானும் அவர்களுடைய படைகளும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வஹும் லா யஷ்உரூன், அவர்கள் உணராமல் உங்களை மிதித்து விடுவார்கள். ரொம்ப கவனிக்க வேண்டிய வசனம் சகோதரர்களே. அந்த எறும்பு அந்த பள்ளத்தாக்கை கடக்குகிறது. அந்த எறும்பினுடைய தலைமை பொறுப்பேற்ற எறும்பு தன்னுடைய அந்த பெண் எறும்பு சொல்கிறது தன்னுடைய சமூகத்தினிடத்தில், வஹும் லா யஷ்உரூன், அவர்கள் அறியாமையில் உங்களை மிதித்து விடுவார்கள், வேண்டும் என்று மிதிக்க மாட்டார்கள். அல்லாஹு அக்பர். ஒரு எறும்பு வேறு சமூகத்தை எப்படி தன்னுடைய சமூகத்திற்கு அடையாளப்படுத்துகிறது என்று பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹு அக்பர். ஹுஸ்னுத்தன், நல்ல எண்ணம். மனிதர்களை இப்படித்தான், மனிதர்களை இப்படித்தான் செய்வார்கள் என்று அந்த எறும்பு சொல்லவில்லை. அந்த எறும்பு சொன்ன வார்த்தை என்ன? வஹும் லா யஷ்உரூன், உணராமல் அவர்கள் மிதிப்பார்களே தவிர வேண்டுமென்றே மிதிக்க மாட்டார்கள். அல்லாஹு அக்பர். ஒரு எறும்புக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இந்த அறிவு இல்லாம ரஹிம ரப்பி நம்மிடத்தில் இருக்கிறதா? ஹுஸ்னுத்தன், நல்ல எண்ணங்கள். பிறரை பார்த்து நல்ல எண்ணம் வர வேண்டும், பிறரை பார்த்து நல்ல எண்ணம் வைக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதில் மிக முக்கியமாக நமக்கு வலியுறுத்தி சொன்னது. அதெல்லாம் நம்மிடத்திலே நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விடயம். எனவே அன்பிக்கினே எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்த ஒரு மாநாட்டை இரண்டு நாட்கள் நம்முடைய சகோதரர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதில் பணி செய்த மக்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக, அவர்கள் குடும்பத்திற்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் அவர்கள் விரும்பக்கூடிய கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்குவானாக. எனவே இதனை நாம் பயன்படுத்த வேண்டும், இதனை நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் நம் மீது செய்த அருள் கொடையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நற்குணம் தான் அஸ்காலு ஃபில் மீசானி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீசானுடைய தராசை கொண்டு வைப்பான். அந்த மீசானுடைய தராசில் அஸ்காலு ஃபில் மீசானி ஹுஸ்னுல் குல்க், நற்குணங்கள் அந்த மீசானுடைய தராசை மிக கனமாக. அல்லாஹ் மீசானுடைய தராசை உங்கள் நற்பண்புகள், நல்ல குணங்கள், பேசினால் உண்மையை பேசுவது, அவதூறு சொல்லாமல் இருப்பது, புறம் பேசாமல் இருப்பது, கோல் மூட்டாமல் இருப்பது, உலகத்தில் பிறரோடு பேசும்போது நல்ல முறை நடந்து கொள்வது, இதை போல அல் குர்ஆன் சுன்னா நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த இந்த சுன்னாக்களை நாம் எடுத்து நடக்கும் காலமெல்லாம் இந்த உலகத்திலும் அருளோடு வாழ்வோம், நாளை மறுமையிலும் அருளோடு வாழ்வோம். அறிஞர்கள் அதற்கான மிகப்பெரிய இல்முகளை உங்களுக்கு முன்னால் ஆற்ற இருக்கிறார்கள். எனவே அதனூடாக பலனடைந்து கொடுங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய அருளை நாம் அனைவருக்கும் தருவானாக. எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரண்டு நாட்கள் இந்த கல்வியை நமக்கு பெறக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்து அந்த கல்வியை பலனுள்ள கல்வியாக நாம் அனைவருக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஆக்கி அல்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.